அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இலங்கை Ktt blog சேனலின் கமல்.
நான் தரிசினி.
இன்றைக்கு பார்க்க போனால் இந்த சமையல்னு சொன்னால்
நண்டு குழம்பு வைக்க போகிறோம்.
நண்டு குழம்பு, நண்டு குழம்பும் சோறும் சமையல் தான். வீடியோவுக்கு போகும் முதல் நம்ம வீடியோக்களை புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் முதல்ல subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோவுக்கு போயிடலாம்.
போடலாம் சமையலுக்கு. நண்டு இதை வந்து க்ளீன் பண்ணி எடுக்க போகிறேன். எடுத்து போட்டு காட்டுறேன். இதை க்ளீன் பண்ணி எடுப்போம். இப்போ நண்டை க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு பிரட்டி போட்டு கழுவி நல்லா க்ளீன் பண்ணி கழுவி போட்டு வச்சிருக்கேன். நண்டு காலெல்லாம் வந்து கிடக்கு. நண்டு கால் இது வந்து ஆற்று நண்டு கழுவி வச்சிருக்கேன் நல்லா. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இது முருங்கலை, இதை உருவி எடுக்கணும். இப்போ இந்த முருங்கலை நல்லா கழுவி போட்டு வச்சிருக்கேன். முருங்கலை போடணும் நண்டுக்கு, நண்டு குழம்பு வைக்கிறதுக்கு. அடுத்த மற்றது வந்து பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சிருக்கேன், பச்சை கொச்சிக்காய், தக்காளி. அடுத்த இது வந்து இஞ்சி வெள்ளைப்பூடு அரைச்சி வச்சிருக்கேன், கருவேப்பிலை, ரம்பை, ஏலக்காய், இது வந்து பட்டை, கருவாப்பட்டை, இது வெந்தயம் கொஞ்சம் வச்சிருக்கேன். அடுத்து இது தேங்காய் புளிஞ்செடுக்கணும், பால் புளிஞ்செடுக்கணும். அடுத்தது மஞ்சத்தூள், இது சுக்கட்டி, கடுகு, சீரகம், மசாலாத்தூள், கொச்சிக்காத்தூள், அடுத்தது இது வந்து உப்பு. இவ்வளவு தேவையான பொருட்கள். இப்போ சமையலுக்கு போவோம் வாங்க. இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றுவோம். கொஞ்சமாக ஊற்றினா காணும், வேணும்டா குழம்புக்கு இன்னும் கொஞ்சம் சூடாகட்டும். கடுகு கடுகு கொஞ்சமாக போட்டு, அடுத்து சீரகம், அடுத்தது வெங்காயத்தை போடுவோம், வெந்தயம், இது வெந்தயம், அடுத்தது ஏலக்காய், கருவா, அடுத்து வெங்காயத்தை போடுவோம். நல்லா வதங்க. அடுத்து பச்சை ஊற்றிக்க. இது ரம்ப கருவேப்பிலை வதக்குவோம். வதங்கட்டு நல்லா நல்லா வதங்க விடணும். முருங்கலை அரை கிலோ. இது வந்து இஞ்சி வெள்ளைப்பூடு. வெங்காயம் நல்லா வதங்கப்பட்டுட்டு இஞ்சி வெள்ளைப்பூடு இஞ்சி வெள்ளைப்பூடு நல்லா வதங்கணும். இந்த தக்காளி தக்காளி மூணு தக்காளி எடுத்துட்டீங்க.
எத்தனை?
மூணு தக்காளி நல்லா நல்லா வதங்கப்பட்டுட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுவோம். அடுத்தது வந்து கொச்சிக்காத்தூள் கொச்சிக்காத்தூள் கொஞ்சமாக தான் போடணும். அடுத்தது வந்து மசாலா தூள் அளவு கொஞ்சமாக போடும். இப்போ வந்து உப்பு.
கடைசியாக நண்டு போடுறது.
ஆ
கடைசியாக தான் நண்டு போடுறது.
ஓ பாலை கொதிக்க வச்சு எடுப்போம். தேங்காய் பாலையும் விடுவோம். பாலை கொதிக்க விட்டு எடுத்து போட்டு முருங்கலையும் கடைசிலாம் போடுவோம். தேங்காய் பாலை ஊற்றுவோம்.
இப்போ வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நண்டை போடுவோம். கொதிக்கட்டும் நல்லா மூடியும். இப்போ நல்லா கொதிச்சிட்டு பால் பால் கொதிச்சிட்டு இப்போ நண்டை போடுவோம்.
மாத்து நண்டு தானே.
அத்து நண்டு தான் இது. இது பெருக்கும் இதை விட நல்லா அந்த நண்டு ஒரு கிலோ ரெண்டு கிலோ சைஸ் எல்லாம் வேற சில நண்டு. இப்போ நல்லா இதை கொஞ்சம் திரும்ப மூடி விடுவோம். நண்டு கொஞ்சம் அவியட்டும். இப்போ வந்து நல்லா கறி கொதிக்குது. நண்டெல்லாம் அவிஞ்சிட்டு இப்போ முருங்கலையை போடுவோம். இது வந்து முருங்கலை வந்து சூட்டுக்கு நல்ல மாண்டுவாங்க முருங்கலை. இது வந்து நம்ம சொதி முருங்கலைன்றதுக்கு தான் என்ன முருங்கலை பேர் தெரியாது எனக்கு. இதுக்கு இது சொதியில அமைக்கிற முருங்கலைன்ற. சுண்டுற முருங்கலை, சுண்டல் முருங்கலை வேற, சொதி முருங்கலை வேற. அது இதுக்கு என்ன ஒரு பேர் இருக்குது, எனக்கு தெரியாது அது பேர். இது கடைசியில தான் போடணும். உரக்கக்குள்ள முருங்கலை போடணும். ஏன்னா அவிஞ்சிரும். சுத்தமாக அவிஞ்சா கூடாம இருக்கும். நண்டுக்கு முருங்கலை போட்டு தான் சமைக்கிறவங்க. இப்போ ரசம் கட்டி அதை போடுவோம். சுப் கட்டி நண்டு காலெல்லாம் கிடக்கு தட்டி போட்டு போட்டிருக்கேன் நண்டு. இப்போ உப்பு பார்ப்போம். உரப்பு உப்பெல்லாம் கணக்கறி கறி எல்லாம் எல்லாம் கணக்கறி. நண்டு குழம்பு ரெடி ஆயிட்டு.
சாப்பாடு ரெடி. நண்டு குழம்பு மட்டும்தான்,
கறி தான் பிரச்சனை.
மரக்கறி சமைக்கல. அது நண்டு குழம்புடைய சாப்பிடலாம் தானே.
ஒரு மாதிரி சாப்பிடலாம். நண்டு குழம்பு, நண்டு சாப்பிடுவேன்.
டேஸ்ட்டு பார்ப்போம். அது நல்லா இருந்தது. சமைச்சு போட்டு பார்க்கணும். உப்பு
சட்டப்படி இருக்கேன்.
நல்லா இருக்கு.
முருங்கரையும் போட்டிருக்கேன்.
அது முருங்கலை போடுற அந்த சூடு, நண்டு சூடு தானே அவன்.
ஆ
அந்த சூட்டுக்கு தானே, அந்த சூட்டு குறைக்கிறதுக்கு தானே முருங்கலை போடுற. பிரட்டலுக்கு குழம்புக்கு
நல்லா இருக்கு. நல்லா இது பாசமாக இருக்கு, டேஸ்ட் மாதிரி இருக்கு.
இது இந்த குழம்பு வச்சுட்டு இன்னொரு நாளைக்கு பிரட்டுவோம். அந்த பிரட்டல் குழம்பு வைக்க பிரட்டுறது.
குழம்பு வைக்காம
இந்த குழம்பு வச்சேன்னா ஒரு நாளைக்கு பிரட்டுனா சரி
ஆ புட்டு புட்டோட சாப்பிட இன்னும் நல்லா இருக்கு.
போதுமாம்மா புட்டனே
ஆ வறுத்து போட்டு புட்டை வச்சா.
அவிப்பம் இன்னொரு நாளைக்கு அவிச்சு போடுவோம்.
ஆ
உப்பு அவியல் இருக்கணும்.
மீன்.
புட்டும் உப்பு அவியல். வீடியோ முடிப்போம் என்ன?
ம் மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.
பாய் மக்களே.